ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து கர்தார்பூர் சாஹிப் வழித்தடம் மூடப்பட்டிருக்கிறது. இதனது பின்புலம், இதனது விவரங்களை பற்றி விரிவா ரமேஷ்குமார் விளக்க கேட்போம். ரமேஷ், over to you.
பாகிஸ்தானின் மீது இந்தியா எடுத்திருக்கக்கூடிய ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து கர்தார்பூர் சாஹிப் காரிடார் வழித்தடம் என்பது காலவரையின்றி மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கர்தார்பூர் அப்படின்றது வந்து பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சீக்கியர்களுக்கான புனித தலமாக வந்து பார்க்கப்படுகின்றது. சீக்கிய மதத்தினுடைய நிறுவனரான குரு நானக் அவர்கள் தன்னுடைய கடைசி காலத்துல அங்கதான் உயிரிழந்ததாக கருதப்படுகின்றது. அது இந்தியாவிற்கும் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சீக்கியர்களுக்கும் புனித தலமாக கருதப்படுகின்றது. இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில எவ்வளவு மோசமான பதற்றமான சூழல் இருந்த போதிலும் கூட அங்கு இந்தியாவிலிருந்து அங்கு பயணிகள் சென்று வழிபடுவது வாடிக்கையாக இருந்தது. இந்த நிலையில்தான் இந்த தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து ஒரு பதற்றமான சூழல் காணப்படுவதால் இந்த கர்தார்பூர் சாஹிப் வழித்தடம் காலவரையின்றி மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குருநானக்கினுடைய 550வது பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில கடந்த 2019ஆம் ஆண்டுதான் இந்த கர்தார்பூர் சாஹிப் திறக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. 2019ல தான் ஜம்மு காஷ்மீர்ல புல்வாமா தாக்குதல் நடத்தப்பட்டு ஒரு பதற்றமான சூழல் இருந்தது. அப்போதும் கூட அந்த பதற்றமான சூழலுக்கு இடையில இந்த கர்தார்பூர் சாஹிப் வழித்தடம் திறக்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த பதற்றமான சூழலை தொடர்ந்து வழித்தடம் என்பது மூடப்பட்டிருக்கின்றது. இந்த வழித்தடம் என்பது இந்தியாவையும் பாகிஸ்தானையும் இணைக்கக்கூடிய விசா இல்லாத புனித யாத்திரையாக வந்து பார்க்கப்படுகின்றது. அங்க போறதுக்கு இந்தியாவை சேர்ந்த சீக்கிய பயணிகளுக்கு விசா எதுவும் தேவையில்லை என்கிற ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
ரைட், இதுக்கு முந்தைய போர்க்காலங்கள் நியர் வார் லைக் சுச்சுவேஷன்ல கூட நடக்காத ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. இதனது வீச்சை, இந்த ஆபரேஷன் சிந்தூருடைய வீச்சை நமக்கு விளக்குது.